Hi viewers, welcome to super kitchen. நம்ம இந்த வீடியோல அருமையான டேஸ்ட்ல ஒரு sweet recipe எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். நம்ம ஏதாவது ஒரு ரெசிபியை பார்த்தோன்னே உடனே செஞ்சு பார்க்கணும்னு தோணும். அதே ரெசிபியை செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் மறுபடியும் செஞ்சு சாப்பிடணும்னு தோணும். அப்படி நினைக்கக்கூடிய ரெசிபியில இந்த keralaspecial நெய்யடையும் ஒண்ணு. ரொம்ப பார்க்கறதுக்கு அழகா லேயர் லேயரா கலரா, அதுவும் ஆர்டிபிஷியல் கலரே சேர்க்காம நேச்சுரலான கலர்ல டபுள் கலர்ல சூப்பரான டேஸ்ட்ல neiyadai எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் இந்த sweet செய்யறதுக்காக நம்ம பேட்டர் ரெடி பண்ண போறோம். ஃபர்ஸ்ட் பேட்டரா மிக்சி ஜார்ல ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. ட்ரெடிஷ்னலா செய்யணும்னா மைதா மாவு சேர்த்துக்கோங்க. மைதா மாவு சேர்க்க விருப்பம் இல்லைன்னா கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ அதே கப்பால 1.5 கப் அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கோங்க. இந்த சமயத்துல நீங்க விருப்பப்பட்டா சுகர் சேர்த்துக்கலாம், தேவையில்லைன்னா தாராளமா ஸ்கிப் பண்ணிக்கலாம். அடுத்ததா இது கூட 1/4 டீஸ்பூனுக்கு குறைவா டேபிள் சால்ட் சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கட்டிகள் இல்லாம ஒரு நிமிஷத்துக்கு ஃபைனா அரைச்சிட்டு அரைச்ச விழுத வேற ஒரு பாத்திரத்துல ஒரு வடிகட்டியை பயன்படுத்திட்டு சின்ன சின்ன கட்டிகள் கூட இல்லாம இது மாதிரி நல்லா கிளியரா வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்ப பாத்தீங்கன்னா இந்த மாவோட கன்சிஸ்டன்சி இப்படிதாங்க இருக்கும். மாவு ரொம்ப திக்காவும் இல்லாம ரொம்ப தின்னாவும் இல்லாம இது போல இருக்கும். மாவுக்குள்ள ஒரு கரண்டியை நினைச்சு எடுத்துட்டு அந்த கரண்டியில இருக்கிற மாவை விரல்களால ஒரு கொடு மாதிரி போட்டு பார்த்தோம்னா மாவு வந்து நல்ல திக்கான பைண்டிங் மாதிரி கரண்டியில ஒட்டி இருக்கணும். அதுதான் சரியான பதம். ஃபர்ஸ்ட் பேட்டரா தயார் பண்ண மாவு அப்படியே இருக்கட்டும். அடுத்ததா மிக்சி ஜார்ல 4 முழு முட்டையை உடைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே அரை கப் அளவுக்கு சர்க்கரையை சேர்த்துக்கலாம். சர்க்கரையோட அளவு 100 கிராம். 200 கிராம் மைதா அளவிற்கு 100 கிராம் அளவு சர்க்கரை சரியானதா இருக்கும். இப்போ இது கூட 5 முழு ஏலக்காய், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா நைஸா அரைச்சிட்டு அப்படியே வேற ஒரு பாத்திரத்துல வடிகட்டியை பயன்படுத்திட்டு இதுல சேர்த்திருந்தோம்ல ஏலக்காய், அதோட சக்கையெல்லாம் ஃபில்டர்லேயே நின்னுடுற மாதிரி வடிச்சிட்டு சேர்த்துடலாம். இந்த மாதிரி ஏலக்காவோ மஞ்சள் பொடியும் முட்டையில சேர்த்து செய்யும் போது இந்த ஸ்வீட்ல முட்டையோட ஃபிளேவர் கொஞ்சம் கூட வரவே வராது. ஏற்கனவே ஒரு பேட்டர் ரெடி பண்ணி எடுத்து ஒரு ஓரமாவே தான் வச்சிருக்கோம். அடுத்ததா இன்னொரு பேட்டரும் இது போல ரெடி பண்ணியிருக்கோம். இதோட கன்சிஸ்டன்சி இப்படிதான் இருக்கும். மொத்தத்துக்கு இன்னைக்கு நம்ம 2 பேட்டர் ரெடி பண்ணி வச்சிருக்கோம். 2 பேட்டரும் அப்படியே இருக்கட்டும். அடுத்ததா உங்க வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது இது போல சாப்பிட பயன்படுத்தக்கூடிய ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பிளேட் இருந்தா எடுத்துக்கோங்க. அதுல ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு ஃபுல்லா அப்ளை பண்ணிட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்ப பாத்தீங்கன்னா நான் ஆல்ரெடி இட்லி பாத்திரத்துல தண்ணீர் சேர்த்துட்டு கொதிக்க வச்சிருக்கேன். அதுக்கும் மேல இட்லி பிளேட்டை கவிழ்த்தி போட்டுட்டு இப்ப நம்ம நெய் தடவி ரெடியா வச்சிருந்தோம்ல அந்த பிளேட்டை அது மேல வச்சுட்டு ஆல்ரெடி நம்ம தயார் பண்ணி வச்சிருக்க இந்த மைதா மாவு கலவையை 2 குழிக்கரண்டி அளவு அதில் சேர்த்துட்டு நல்லா இது போல் தோசை மாதிரி கேப்பே இல்லாமல் பரத்தி விட்டுட்டு மூடி போட்டு மூடி 2 நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேமில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, வெந்ததுக்கு அப்புறமா இப்படிதான் இருக்கும். இப்போ இது வெந்ததுக்கு மேலே கொஞ்சமாக நெய்யை தொட்டுட்டு இது மாதிரி ப்ரஷ் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக நெய் சேருங்க, அப்போதான் சுவையும் மணமும் ஜாஸ்தியாக இருக்கும். நெய் சேர்த்ததுக்கு அப்புறமா இன்னொரு பேட்டர் ரெடி பண்ணோம்ல முட்டை கலவை, அதுல இருந்து 2-3 குழிக்கரண்டி அளவு கலவையை எடுத்து இது மேல சேர்த்துட்டு அதையும் தோசை போல இது மாதிரி கேப்பே இல்லாம ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. இப்போ இதையுமே ஒரு 2 நிமிஷத்துக்கு மூடி போட்டு மூடி ஹை ஃப்ளேம்லயே வேக வச்சுக்கலாம். இப்போ 2 நிமிஷம் முடிஞ்சிருச்சு. லிட்டை ஓப்பன் பண்ணி பாத்திரலாம். பாருங்க, இது மாதிரி தான் வெந்திருக்கும். இப்போ இது மேல மறுபடியும் நெய் அப்ளை பண்ணி விட்டுருங்க. நெய் கண்டிப்பா சேருங்க, ஏன்னா இது நெய்யடை. இப்போ நெய் சேர்த்ததுக்கு அப்புறமா மறுபடியும் நம்ம மைதா மாவு கலவையில இருந்து 2 குழிக்கரண்டி அளவு சேர்த்துட்டு தின்னான தோசை மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு இதே மேல இப்போ முடி போட்டு மூடி மறுபடியும் ஃபுல் ஃப்ளேம்ல 2 நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ 2 நிமிஷம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அகைன் நெய் அப்ளை பண்ணிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க முட்டை கலவையை சேர்த்துக்கலாம். இதே மாதிரி உங்க கையில இருக்கக்கூடிய 2 கலவை தீர்ற வரைக்கும் லேயர் லேயரா ஃபார்ம் பண்ணி இந்த 2 கலவையுமே தீர்ற வரைக்கும் சேர்த்து முடிச்சிருங்க. ஃபைனலா நீங்க லேயரை முடிச்சதுக்கு அப்புறமா மைதா கலவையால க்ளோஸ் ஆகுற மாதிரி நீங்க பாத்துக்கோங்க. நான் அப்படிதான் லேயரை ஃபார்ம் பண்ணிட்டு ஃபைனலா மைதா கலவையை சேர்த்துட்டு இந்த லேயரை முடிச்சுட்டேன். கம்ப்ளீட்டா இதை வேக வச்சு எடுத்துட்டேன். பாருங்க, கம்ப்ளீட்டா வெந்துருச்சு. இந்த சமயத்துல கேஸ் ஸ்டவ்வை கம்ப்ளீட்டா ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிட்டு சூடா இருக்கிற அந்த பிளேட் எடுத்து வெளியில வச்சிடலாம். இந்த sweet சூடா இருக்கும் போதே இந்த டாப் லேயர்ல கொஞ்சமா நெய் எடுத்துட்டு இது மாதிரி பிரஷ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி செய்யறதுனால sweet வந்து எவ்வளோ நேரம் ஆனாலும் வறட்சி ஆகாம நல்ல சாஃப்டான டெக்ஸ்சர்லயே இருக்கும். இப்போ நெய் அப்ளை பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா கம்ப்ளீட்டா கூல் டவுன் ஆனதுக்கு அப்புறமா ஒரு கத்தி வச்சு சுத்தி இது போல கீறி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம விருப்பப்பட்ட ஷேப்ஸ்ல கட் பண்ணிக்கலாம். நான் வந்து இது போல ஷேப்ல கட் பண்றேன். பாருங்க, கட் பண்ணும் போது எந்த அளவுக்கு நைஃப் நல்லா ஸ்மூத்தா உள்ள இறங்குதுன்னு. ஏன்னா இந்த sweet அந்த அளவுக்கு ரொம்பவே சாஃப்டா இருக்கும். சாஃப்டா இருக்கிறது மட்டும் இல்லைங்க, சாப்பிட்றதுக்கு அருமையான சுவையில இருக்கும். இதுல முட்டை சேர்த்திருக்கோன்னே நம்மளா சொன்னாதான் உண்டு. ஏன்னா இதுல முட்டை சேர்த்திருக்க சிம்டமே தெரியாது. ஏன்னா இதுல கொஞ்சம் கூட முட்டையோட ஸ்மெல் வரவே வராதுங்க. பாத்தீங்களா, இந்த sweet கட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா sweet பீசஸ் எல்லாமே பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். டபுள் கலர்ல லேயர் லேயரா ஒயிட் அண்ட் எல்லோ காம்பினேஷன்ல பார்க்கவே அட்டகாசமான அப்பியரன்ஸ்ல இருக்கும். ஸ்வீட்டை அப்படியே எடுத்து பிரிச்சு பார்த்தோம்னா புத்தகத்தை எடுக்கிறது மாதிரியே நல்ல பேஜ் பேஜா வர்றது மாதிரியே இருக்கும். பார்க்க மட்டும் இல்ல, சாப்பிட்றதுக்கும் ஃபேண்டாஸ்டிக்கான டேஸ்ட்ல இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நீங்களும் இந்த keralaspecial நெய்யடைய உங்க வீட்டில் கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் super kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.